america ல வெள்ளை மாளிகையில ஒரு கௌரவிப்பு விழா நடக்க போகுது. எனக்கு இல்லைங்க, அது யாருக்கு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
மியாமி டால்பின்ஸ் மியாமியைச் சேர்ந்த கால்பந்து அணி. இவர்கள் 1972இல் வாஷிங்டன் ரெட்கின்ஸ் என்ற அணியை 17-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி சூப்பர் பவுல் கோப்பையை வென்றனர். போட்டியில் கோப்பையை வெல்லும் அணியை வெள்ளை மாளிகைக்கு அழைப்பு விடுத்து கௌரவிப்பது வழக்கம். ஆனால் 1972இல் ஜனாதிபதியாக இருந்த நிக்சன் வாட்டர்கேட் ஊழலில் ஈடுபட்ட வழக்கை சந்தித்ததால் மியாமி டால்பின்ஸ் அணிக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு தவறப்பட்டது. இதையடுத்து அவர்களை கௌரவிக்கும் வழக்கத்தை obama கடைபிடித்து 40 வருடங்களுக்கு பிறகு நேற்று முதன் முதலாக வெள்ளை மாளிகைக்கு விளையாட்டு வீரர்களை வரவேற்றார். டால்பின்ஸ் அணியுடன் அவ்வணியின் பயிற்சியாளர் டான் சூலாவும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். obama தன் உரையாடலில் டால்பின்ஸ் அணியை வரவேற்றதில் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அடைவதாக கூறிய அவர், இவர்கள் NFL வரலாற்றிலேயே தோல்வியை சந்திக்காத முதல் சிறந்த அணி என்றும் கூறினார்.
And so today, just to whet everybody's appetite, I am proud to welcome the only undefeated, untied team in NFL history to the White House for the very first time. Give it up for the 1972 Miami Dolphins. Hey!
Dolphins அணியினர் தங்கள் சீருடையில் அவ்வணி வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர் கையொப்பங்களுடன் த அன்டிஃபீட்டட் 72 என்று பதித்து அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமாவிற்கு நினைவு பரிசாக அளித்தனர்.